எஸ்டிஆரை பற்றி ஸ்ரீநிதி வந்து இப்போது ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காங்க. இது செம்ம வைரலாக போயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸ்ரீநிதியை பொறுத்தளவில் சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனாலும் சில மாதங்களாக இவங்க எஸ்டிஆர் பற்றி பேசுகிற விஷயங்கள் வந்து அவங்க ரசிகர்களுக்கிடையே கொஞ்சம் கடுப்பை தான் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. இப்போது ரீசெண்டாக தான் எஸ்டிஆர் வீட்டு முன்னாடியே போய் நின்றுட்டு எனக்கும் அவருக்கும் திருமணம்லாம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க இல்லையா? இப்போ இன்டர்வியூவில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னால் எஸ்டிஆர் கூட ரிலேட் பண்ணிக்க முடியும். நான் வந்து சில உண்மைகளை சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க. நான் சொன்னாலே சிரிப்பு தான் வருது அப்படின்றாங்க. என்னுடைய அம்மா கூட என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னை வந்து மென்டல் மென்டல்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு உண்மையை சொல்லட்டுமா? விண்ணை தாண்டி வருவாயா வந்து என்னோட கதை தான். அதே போல் Poda Podi அப்படிங்கிற படமும் என்னோட கதை தான். செக்க சிவந்த வானம் கூட என்னோட கதை தான். எல்லாமே என்னோட கதைகள் தான். என்னை வந்து பேஸ் பண்ணி நான் பண்ணுற விஷயத்தெல்லாம் அடிப்படையாக வச்சு படமாக எடுத்திருக்காங்க. இதை வந்து என் அம்மா கிட்ட சொன்னால் நம்ப மாட்றாங்க. யாருக்கிட்ட சொன்னாலுமே நம்ப மாட்றாங்க. சிம்பு ஏன் நம்மளை மாதிரியே இருக்கார், என்ன மாதிரியே பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் ஒரு விஷயம் வந்து எனக்கு புரிஞ்சுது. நான் வந்து சிம்பு மாதிரியெல்லாம் இல்லை, சிம்பு தான் என்ன மாதிரி இருக்கார். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட என்னை வந்து லேடி எஸ்டிஆர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன். சிம்பு தான் என்ன மாதிரி பண்ணுறாரு. இதை வந்து மக்கள்கிட்ட சொன்னால் அவங்க வந்து கண்டிப்பாக விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. பட் அதை சொல்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயந்தான் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு சிம்பு ரசிகர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். சிம்பு வந்து இப்போது எக்கச்சக்க பிரச்சனைகளில் மாட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய அப்பா டி ராஜேந்தர் அவர்கள் வந்து கடந்த மாதம் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவருடைய உடலில் வந்து இரத்த கசிவு வந்து இருந்துச்சு. உடனடியாக கண்டிப்பாக உயர் சிகிச்சை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அமெரிக்கா போயிட்டு அங்கேருந்து சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அமெரிக்காவும் கிளம்பி போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து டி ராஜேந்தர் அவர்கள் வந்து இந்த சிகிச்சை வந்து நல்லபடியாக முடிஞ்சு அவர் வந்து திரும்ப வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஸ்ரீநிதி வந்து இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.